வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பனிரெண்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு நேற்று முன்தினத்தை விட மழைப்பொழிவு பரவலாகியது. இன்றைக்கு அதைவிட மழைப்பொழிவு பரவலாகும். மழைப்பொழிவு பரப்பும், மழைப்பொழிவு நேரமும் மழைப்பொழிவு அளவும் கூடும். படிப்படியாக பரவலாகி வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் தேதி உச்சபட்ச மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லாம் மாலை இரவு தான். இப்பொழுது பொழியும் மழை அரை மணி நேரம் கொடுத்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக அது முக்கால் மணி நேரமாக மாறி ஒரு மணி நேரம் மழைப்பொழிவாக மாறி வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஒரு மணி நேரத்திற்கு மேல் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மழைப்பொழிவு ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்த நாள் அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும் அளவிற்கு மழைப்பொழிவு தீவிரமடையும். வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு தமிழ்நாட்டுக்கு அருகிலே வங்கக்கடலின் வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி அமைய தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கணவாய் காற்று பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு எல்லாமே நல்ல மழைப்பொழிவை படிப்படியாக பரப்பிலே அதிகரிக்க செய்யும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் சற்றே பொறுமை காத்திருங்கள். பதினாறு, பதினேழு, பதினெட்டு பரவலான மழைப்பொழிவு இருக்குது. நாளையே இன்றை விட பரப்பில் நல்ல ஒரு அதிகரித்து காணப்படும். ஆக மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். இந்த நிகழ்வு மட்டுமல்ல, இன்னும் இந்த மாத இறுதியில் நிகழ்வு, ஆகஸ்டில் மேலும் மூன்று நிகழ்வுகள், செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிர தென்மேற்கு பருவமழை என்று தென்மேற்கு பருவமழை இனிமேல் தான் தென் மாநிலங்களில் தீவிரமடைய போகிறது. வட மாநிலங்களில் வலுத்த மழைப்பொழிவு கொடுத்தாலும் வட மாநிலங்களிலும் தென் மாநிலங்களிலும் தீவிர மழைப்பொழிவை கொடுத்து பிறகு தென் மாநிலங்களில் தீவிரமாகும் தென்மேற்கு பருவமழை. நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை விரிவான வானிலையின் விரிவான அறிக்கையை பார்த்து அப்டேட் சரிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.